இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் விளையாடி வரக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் நேற்று மூன்றாவது நாள் ஆட்டத்தை பார்த்தோம் என்றால், பேட்டிங்கில் தங்களது முதல் இன்னிங்ஸை முடித்த இங்கிலாந்து 407 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி உள்ளது. எப்போதெல்லாம் இந்திய அணியில் பும்ரா இல்லையோ அப்போதெல்லாம் இந்திய அணியின் அடுத்த நம்பிக்கையாக சிராஜ் மட்டுமே இருக்கிறார். குறிப்பாக தனது வேலைப்பளுவை பற்றி கவலைப்படாமலும் தொடர்ந்து அணிக்காக தனது பங்களிப்பை கொடுத்து வருகிறார். அதன்படி இந்த போட்டியில் தனது சிறந்த பவுலிங்கை வெளிப்படுத்திய Mohammed Siraj, Zak Crawley, Joe Root மற்றும் ஸ்டோக்ஸ் ஆகிய முக்கிய பேட்டர்களின் விக்கெட்டுகள் உட்பட 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இதேபோல ஆகாஷ் தீப்பை உண்மையில் பாராட்டியாக வேண்டும். இந்த இன்னிங்ஸில் 4 முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி உடைக்கவே முடியாத jamiesmith மற்றும் ஹாரி புரூக்கின் பார்ட்னர்ஷிப்பை முடிவுக்கு கொண்டு வந்தார். எனினும் இந்த ஒரே இன்னிங்ஸில் இங்கிலாந்து 6 டக் அவுட்டுகளை பதிவு செய்த பட்சத்தில் jamiesmith மற்றும் ஹாரி புரூக்கை இவ்வளவு ரன்களை சேர்க்கப்பட்டிருக்க கூடாது. குறிப்பாக பிரசித் கிருஷ்ணா வந்தாலே இங்கிலாந்து பேட்டர்கள் எல்லாம் சந்தோஷமாகி விடுகின்றனர். கடந்த ஹெட்டிங்லே டெஸ்ட் போட்டியிலும் கூட அதிகமான ரன்களை விட்டுக் கொடுத்த பிரசித் கிருஷ்ணா இப்போது இந்த போட்டியிலும் கூட அதே போலத்தான் செய்து வருகிறார். இதனால் இனி வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகளில் பிரசித் கிருஷ்ணாவுக்கு அணியில் வாய்ப்பு கிடைப்பது கடினம் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆப்போசிட் டீமாக இருந்தாலும் கூட ஜாமி ஸ்மித்தை உண்மையில் பாராட்டியே ஆக வேண்டும். டெஸ்ட் கிரிக்கெட்டை கொஞ்ச நேரத்தில் T20 கிரிக்கெட்டாக மாற்றிய நிலையில் அவர் ஆடிய ஷாட்கள் எல்லாம் பார்ப்பதற்கு உண்மையில் நன்றாக இருந்தது. இந்த மூன்றாவது நாள் ஆட்ட முடிவிற்கு பிறகு ஜாமி ஸ்மித்தின் இந்த இன்னிங்ஸை பாராட்டி KL ராகுலும் கூட தனது பாராட்டை தெரிவித்திருந்தார். குறிப்பாக அந்த போட்டியில் இன்று நான்காவது நாள் ஆட்டமானது இந்தியாவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தற்போது 244 ரன்கள் லீடிங்கில் இருக்கும் இந்தியா ஒருவேளை இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என விரும்பினால் குறைந்தது 500க்கும் மேற்பட்ட ரன்களையாவது டார்கெட்டாக வைக்க வேண்டும். எனவே இன்று எவ்வளவு வேகமாக ரன்களை சேர்க்க முடியுமோ அவ்வளவு வேகமாக ரன்களை சேர்த்துவிட்டு இந்த நாளின் கடைசி 20 ஓவர்களையாவது இங்கிலாந்துக்கு பேட்டிங் செய்ய கொடுக்க வேண்டும். ஏனென்றால் பவுலர்களும் கூட விக்கெட்டுகளை வீழ்த்த அவர்களுக்கு ஓவர்கள் தேவைப்படும் என்பதால் குறிப்பாக அந்த நாளின் முடிவிலேயே இங்கிலாந்தின் டாப் ஆர்டர் பேட்டிங்கில் ஒரு சில விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டால் நாளை கடைசி நாளை தொடங்கும் பொழுது இந்திய பவுலர்கள் கான்பிடண்டாக பந்து வீச ஏதுவாக இருக்கும். குறிப்பாக சேசிங் என்று வரும்பொழுது கடந்த 4 ஆண்டுகளாக அக்ரசிவான கிரிக்கெட்டை ஆடக்கூடிய இங்கிலாந்து எவ்வளவு ரன்களை டார்கெட்டாக வைத்தாலும் சேசிங் செய்து விடலாம் என்ற வழக்கத்தை கொண்டுள்ளது. அதன்படி பேட்டிங்கில் தாங்கள் ஆடக்கூடிய முதல் இன்னிங்ஸை விட இரண்டாவது இன்னிங்ஸில் தான் கான்பிடண்டாக ஆடக்கூடிய வழக்கத்தை கொண்டுள்ளது. எனவே இந்தியா எவ்வளவு ரன்களை டார்கெட்டாக வைக்கும், எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில் முதல் வெற்றியை பதிவு செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.